வணக்கம் நண்பர்களே. நியூ ஜெர்சி அருகே இருக்கக்கூடிய ரவுண்டு வாலி ரிசர்வாயர் என்னும் ஏரியின் கரையிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். இது அமெரிக்காவுடைய இலையுதிர் காலம். இலையுதிர் காலம் என்பது இங்கே ஒரு பெரும் கொண்டாட்ட காலம். இலையுதிர்வு என்பது நமக்கு ஒரு சோகமான இதாக கவிதையால் நம் மனசில் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பகுதி அப்படி அல்ல. இங்கே இருக்கக்கூடிய இந்த மரம் மேப்பிள், இது போன்ற மரங்கள் எல்லாமே இலைகள் நிறம் மாறும். முதல்ல பொன்னிறமாகும், பிறகு இது போல செந்நிறமாகும். காடே தீப்பற்றி எரிவது போல மாறும். கண் நிறைக்கும் அளவுக்கு பல நூறு கிலோமீட்டர் அளவுக்கு காடு செம்பிழம்பாக மாறிவிடும். அது இங்க ஒரு பெரும் களியாட்டமாக அதை கொண்டாடுகிறார்கள். குடும்பத்தோடு சென்று இலையுதிர்வை பார்த்து மகிழ்கிறார்கள். இலையுதிர்வுக்கான ஆடைகள் உண்டு, இலையுதிர்க்கான குறும் பயணங்கள் செய்கிறார்கள். நான் பலமுறை இந்த இலையுதிர்வு பார்ப்பதற்காக அமெரிக்காவுக்கு கனடாவுக்கு வந்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்றில் என்னுடைய முதல் வெளிநாட்டு பயணம் அது கனடாவுக்கு. என்னை எழுத்தாளர் ஆ முத்துலிங்கம் அவர்கள் அழைத்திருந்தார்கள். யார்க் பல்கலைக்கழகத்தின் சார்பிலே அங்கே சென்றேன். அப்போது முத்துலிங்கம் உங்களுக்கு ஒன்று காட்டுவேன், உங்க வாழ்க்கையில மறக்க முடியாதது என்று சொல்லி என்னை இலையுதிர்வு பார்ப்பதற்காக டொரண்டோவிலிருந்து தெற்காக அழைத்து வந்தார். அன்றுதான் இந்த பெரும் வண்ண கொப்பளிப்பை பார்த்தேன். கண்கள் நிறைந்து உள்ளமும் சிவப்பாகிவிட்டது போல ஒரு அனுபவம். பார்த்து கொண்டே இருந்தேன். மெய் மறத்தல் என்று சொல்லுவோம் இல்லையா, நாம் அங்கு இல்லை, வேற இன்னும் அங்கு இருந்தது. பிறகு மனம் தாவி சென்று ஒரு கவிதையை தொட்டு கொண்டது. அது கபிலர் எழுதின ஒரு பாடல், குருதி பூவின் கொலைக்கா தட்டே என்று அந்த கவிதையோட கடைசி வரி. செவ்வேல் குன்றம் என்று தன்னுடைய குன்றை பற்றி தலைவி தலைவனிடம் சொல்கிறார். அவுணரை கொன்று சிவந்த வேலை ஏந்திய முருகனுடைய சிவந்த மலை சிவந்த குருதி பூக்களால் நிறைந்தது என்று அவள் சொல்கிறார். ஒரு மலை முழுக்க காந்தல் மலர்ந்திருக்கிறது என்று அந்த கவிதை. உண்மையிலே மலை முழுக்க காந்தல் மலர்ந்ததை நான் பார்த்திருக்கிறேன். ஆனா இந்த சிவப்பு என்பது ஒரு படி மேலானது. இது சிவப்பு அல்ல, சிவப்பின் ஆர்ப்பரிப்பு.
நண்பர்களே, நாம் இயற்கையில் எதை பார்க்கிறோம்? இயற்கையில் பார்ப்பதற்கு இது இருப்பது என்ன? இயற்கையை பார்ப்பதற்கு ஏதாவது பயிற்சி தேவையா? அதுக்கு ஏதாவது மனநிலை தேவையா? கண்டிப்பா தேவை. இயற்கை அப்படி ஈஸியா பார்த்துட முடியாது. இயற்கையை பார்ப்பதற்கான மனநிலையை நம்ம உருவாக்கி கொள்ள வேண்டும், பயில வேண்டும். நித்திய சைதன்யதி நடராஜ குருவும் இமயமலையை பார்க்கிறார். நடராஜ குரு கேட்கிறார் நித்யாட்ட, இந்த மலையை பார்க்கிறதுக்கு காளிதாசன் இல்லாம முடியல பாத்தியா என்று கேட்கிறார். காளிதாசன் எழுதி எழுதி இந்திய மனதில் இமயமலை பற்றி ஒரு பெரிய சித்திரத்தை உருவாக்கி இருக்கிறார், ஒரு ஒரு கனவை உருவாக்கி இருக்கிறார். அது மாதிரி சங்க இலக்கியங்கள் தமிழ்நாட்டுடைய குறிஞ்சி நிலத்தை பற்றி, நெய்தல் நிலத்தை பற்றி, மருத நிலத்தை பற்றி, முல்லை நிலத்தை பற்றி ஒரு பெருங்கனவு உருவாக்கி இருக்கு. ஏன் பாலையை பற்றி நம்முடைய கனவுகளும் சங்கப்பாடலாக உருவாக்கப்பட்டவை. கம்பனால் உருவாக்கப்பட்டது தமிழ்நாடுடைய இலக்கியம், தமிழ்நாட்டுடைய நிலப்பகுதி, தமிழ்நாட்டின் நிலத்தை பற்றி நம்முடைய கனவுகள் எல்லாமே கம்பராமாயணத்திலிருந்து வந்திருக்கு. அதன் பிறகு கவிஞர்கள் பாடி பாடி ஒரு கவிதையும் கேட்காதவன் கூட சினிமா பாட்டு வழியா அதே வரிகளை பார்த்திருப்பான். கண்ணதாசன் பாட்டை கேட்டாலே போதும், கம்பன் எப்படி உங்களுக்கு வந்து சேர்ந்துருவான். கவிதை இல்லாமல் இயற்கை கிடையாது. பழங்குடிகளை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இயற்கை அனுபவம் கிடையாதுன்னு பார்க்கலாம். அவங்களுக்கு கவிதை கிடையாது. அதாவது அவங்களுக்கு அது நடைமுறை சார்ந்த ஒரு அனுபவம் தான் இருக்கு. அதற்கப்பால் ஆன்மா உணரக்கூடிய ஒரு தொடர்பு இருக்கு, அது அவங்களுக்கு உண்டு. அது எந்த விலங்குக்கும் உண்டு. இங்க டாபர்மேன் நாய் வளர்ப்பவர்களுக்கு தெரியும், டாபர்மேன் சூரிய உதயத்தையும் சூரிய அஸ்தமனத்தையும் நின்று பார்ப்பதை நீங்கள் பார்த்திருக்கலாம். நிறைய விலங்குகள் இயற்கையை பார்க்கும், குரங்குகள் இயற்கையை பார்க்கும். நானும் என் நண்பர்களும் அல்மோராவிலே ஒரு விடுதியில தங்கியிருந்தோம். திடீர்னு என் நண்பர் கிருஷ்ணன் வந்து என்ன வாங்க வாங்க என்று கூப்பிட்டார். என்ன என்று பார்த்தேன், பாருங்கள் என்று சுட்டி காட்டினார். ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட குரங்குகள் வரிசையாக அமர்ந்து இமய மலைமுடிகளின் மேல் சூரியன் எழுந்து வருவதை பார்த்தன. அவற்றுக்கு காளிதாசன் கிடையாது. அவற்றுக்கு இயல்பிலேயே ஒரு இயற்கை உணர்வு இருக்கு, இயல்பிலே இயற்கையோடு ஒன்றி இருக்கின்றன. அப்ப காளிதாசன் என்னதான் நமக்கு அளிக்கிறார்? அந்த ஒன்றிய நிலையை நம்முடைய சிந்தனையால் நாம் ரத்து செய்து ரத்து செய்து நடைமுறை வாழ்க்கைக்கு கொண்டு வந்து இருக்கிறோம். நம்ம வந்து ஸ்கொயர் பர்சனாலிட்டியாக சதுர மனிதராக மாறி இருக்கிறோம். நமக்கு நடைமுறை தான் தெரியும். காஃபி கிடைக்குமா, இந்த இலை உதிர்ந்த பிறகு எப்ப முளைக்கும், இது மாதிரி ஆயிரம் கேள்விகளாக நிறைஞ்சிருக்கு. இதை ரத்து செய்வதற்கு தான் காளிதாசன் உதவுகிறார். திரும்பி அந்த குரங்குடைய மனநிலைக்கு நாம போவதற்கு காளிதாசன் உதவுகிறார். காளிதாசன் மனிதன் இழந்த ஒன்றை மீட்டளிக்கிறார். தன்னியல்பில மனிதன் காட்டுக்குள்ளதான் இருக்கான், ஒரு குரங்கு மாதிரி இருக்கான், ஒரு உயர்நிலையில இருக்கான், ஏற்கனவே ஒரு பகுதியா இருக்கான். அப்படி இல்லாத அவனை சிதைக்கக்கூடிய அம்சம் அவனுடைய சிந்தனை. அந்த சிந்தனையை காளிதாசன் மீட்டு கொடுக்கிறான்.
அந்த சிந்தனையை காளிதாசன் நீக்கி அவன் வேறொரு இடத்தை உருவாக்கி கொடுக்கிறான். அந்த இடத்துல நாம் பார்க்கும்போது நாம் இழந்ததெல்லாம் நமக்கு திரும்பி வருகிறது. திடீர்னு புதுசா பார்க்க ஆரம்பிக்கிறோம். இதற்கு தத்துவத்துல என்ன பெயர்? தத்துவத்துல மூன்று வார்த்தைகள் இருக்கின்றன. ஒரு புது காட்சியை நீங்க பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுக்கு வருவது அந்த கரண விருத்தி என்று வேதாந்தம் சொல்கிறது, பௌத்தம் சொல்கிறது. ஒரு அதிர்ச்சி, ஒரு நிலைகுலைவு, ஒரு பதற்றம், என்னவென்று தெரியாத நிலை, நீங்கள் அழிந்து அது மட்டுமே இருக்கக்கூடிய நிலை. நீங்க ஒரு அருவியை பார்த்தா, ஒரு மலையை பார்த்தா, கடலை பார்த்தா முதல்ல தோணாதுதான். அதைத்தான் நீங்க மெய் மறத்தல் என்று சொல்றீங்க. எங்க இருக்கிறோன்னே தெரியல கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்றீங்க. அப்படியே பார்த்துட்டே இருந்துட்டேன் அப்படிங்கிறீங்க. பிரக்ஞை மட்டும் இருக்கும் நிலை, அல்ல பிரக்ஞை இல்லாமல் அந்த பொருள் மட்டும் இருக்கும் நிலை, நீங்க இல்லாமல் ஆக்கூடிய நிலை. ஆனா இது ரொம்ப கொஞ்ச நேரம் தான், மிகச் சில நொடிகள் தான். உடனடியாக உங்களுடைய பிரக்ஞை திரும்பி வருகிறது. உடனடியாக உங்களுக்கு ஆயிரம் கேள்வி வர ஆரம்பிக்குது. இங்க காஃபி கிடைக்குமா அப்படின்னு ஆரம்பிக்கிறீங்க. ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு வருகிறது. அந்த பிரச்சனை வந்த உடனே அந்த கரண நிலை இல்லாமல், அந்த பிரச்சனை என்ன என்று பார்த்தால் அது ததாகரண நிலை என்று சொல்லுவாங்க. அதாவது இது அதை போல என்று சொல்வது. இப்ப நான் சொன்னேன்ல, இதை பார்த்த உடனே இது இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும் இல்லையா, அந்த ஒப்புமை வருது. அதுதான் ததாகரணம். ஏதோ ஒன்றோட நம்ம ஒப்பிட ஆரம்பிக்கிறோம். நமக்கு ஏற்கனவே தெரிந்த ஒன்றுடன் இணைத்துக் கொள்கிறோம். முன்னாடி தெரிந்த ஏதோ ஒரு அனுபவத்துடைய எக்ஸ்டென்ஷன் இதை மாத்துறோம். முன்னாடி தெரிஞ்ச ஏதோ ஒரு பொருளுடைய சாயல் இதுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறோம். அதன் பிறகு இதுக்கு பேர் போடுறோம். அந்த பேர் எப்பவுமே ஏற்கனவே இருந்த ஒன்றுடைய தொடர்ச்சியா தான் இருக்கும். அதாவது இந்த மரத்துக்கு வேணா வந்து தீ மரம் என்று பேர் போடலாம். அப்படி போட்டிருக்காங்க. தீக்கொன்றை அப்படின்னு இந்த சிவந்த மரத்துக்கு பேர் போட்டிருக்காங்க. அதாவது ஃபயர் ஆஃப் the forest என்கிற ஒரு மரம் இருக்கு, அதுக்கு தீக்கொன்றைன்னு பேர் போட்டிருக்காங்க. ஆங்கிலத்துல ஃபயர் ஆஃப் the forest பேர் போட்டிருக்காங்க. ஏன்னா பார்த்த உடனே ததாகரணம் வந்த உடனே அதை ஒட்டி அந்த பேரை போடுறாங்க. ஏற்கனவே உங்களுக்கு என்ன தெரியுமோ அதுல இருந்து ஒரு எக்ஸ்டென்ஷனா இந்த பேரை போட்டு பேரை போட்ட பிறகு அதை நம்ம நாமகரண விருத்தின்னு சொல்றோம், பேர். அதன் பிறகு நம்ம மனசுல இருக்கிறது பேர் தான். அதான் தீக்கொண்டே தெரியுமே, அதான் மேப்பிள் தெரியுமே, மேப்பிள் தான் இலையுதிர் காலத்துல சிவப்பா இருக்குமே தெரியுமே. அதன் பிறகு அதுல ஆச்சரியமே இல்லை, ஒன்றரை இல்லை, பரசமே இல்லை, ஒரு விதமான கவிதை அனுபவம் இல்லை. மறுபடியும் அந்த கவிதை அனுபவத்தை அடையணும்னா முதல்ல அந்த நாமகரண விருத்தியை அழிக்கணும், அந்த ததாகரண விருத்தியை ரத்து பண்ணணும், அந்த அந்த கரண விருத்தி மட்டும் இருக்கணும். அப்பதான் நீங்க அதை பார்க்க முடியும். அப்படிதான் குரங்கு பார்த்துட்டு இருக்கு.
அப்படிதான் டாபர்மேன் நாய் சூரிய உதயத்தை பார்க்குது. அது என்ன பார்க்க நமக்கு தெரியாது, நம்மளால அப்படி பார்க்க முடியாது. அதை அழிக்கிற வேலையை தான் கவிஞன் செய்யறான், காளிதாசன் அதை செய்யறான், கம்பன் அதை தான் செய்யறான், தேவதேவன் அதை தான் செய்யறார். இன்றைக்குள்ள எல்லா கவிஞரும் அதை தான் செய்யறாங்க. இயற்கையில் நாம் ஏற்றும் பெயர்களையும் அர்த்தங்களையும் அழிக்கிறாங்க, புதுசா உங்களுக்கு அதை காட்டுறாங்க. ஏன் போட்டோகிராஃபி கூட அதுதான் பண்ணுது. நீங்க நேர்ல பார்த்தா உங்களுக்கு ஒரு இயற்கை அழகு அவ்வளவு ரசிக்க முடியறது இல்லை. ஆனா அதே ஒரு ஃப்ரேமுக்குள்ள வந்தா நீங்க ரசிக்க ஆரம்பிக்கிறீங்க. ஏன்னா அது எடுத்து தனியா காட்டுது. உங்களுக்கு தெரிந்த விதத்துல இந்த துண்டிச்சு தனியா எடுத்து காட்டுது. அப்போ அது கலையாயிடுது. கலை என்பது அன்றாடத்திலிருந்து நம்மை விடுவித்து நம்மை புத்தம் புதிதாக பிறக்க வைப்பது. நம்ம ஒவ்வொரு நாளும் பழசாக்கிட்டே இருக்கிறது அன்றாடம் தான். நம்மளை ஒவ்வொரு நாளும் சர்வசாதாரணமான மனிதர்களாக ஆக்கிட்டு இருக்கிறது அன்றாடம் தான். அன்றாடம் என்பது ஒரு சுழற்சி. நம்முடைய தேவைகளுக்காக, நம்முடைய எளிய ஆசைகளுக்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு சாதாரண வாழ்க்கை தான் அன்றாடம். அன்றாடத்தில் இருந்து எந்த அளவுக்கு விடுபடுகிறோமோ அந்த அளவுக்கு நாம் உள விடுதலை, அக விடுதலை கொண்டவர்களாகிவிடுவோம். இப்படி கேட்கலாம், ஒரு மனிதன் மகிழ்ச்சியா இருக்கிறான்னா யார்? அவன் அன்றாடத்திலிருந்து கொஞ்சமே விடுதலை பெற்றவன். ஒரு மனிதன் ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக அனுபவத்தை அடைகிறான்னு என்ன அர்த்தம்? ஆன்மீக அனுபவம் என்பது அன்றாடத்திலிருந்து வெளியே கொள்ளக்கூடிய அனுபவம். அன்றாடத்தை வெல்லுவதுதான் ஆன்மீகம், அழகியல் எல்லாமே ரெண்டும் ஒண்ணுதான். ஆன்மீக அனுபவம் என்பதும் அழகியல் அனுபவம் என்பதும் ஒன்றுதான். அன்றாடத்தை கடத்தல், அதற்கு மிக முக்கியமானது இயற்கையுடன் இருத்தல். இயற்கையுடன் இருப்பதற்கு மிக முக்கியமானது இலக்கியம், கலைகள். நன்றி.